அன்பான நண்பர்களே, சமீபத்தில் ஒரு செய்தி படித்தேன். அதாவது வாக்கிங் போன தாயும் மகனும் பலி அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் வாக்கிங் போன இடத்துல ஒரு ரோட்டில் ஆக்சிடென்ட் ஆகி இறந்துருக்குறாங்க. சமீபத்தில் நான் ஒரு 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 வருஷத்துக்கு முன்னாடி புளியங்குடியில கூட இந்த மாதிரி ஒரு சம்பவம் படித்தேன் பத்திரிகையில், வாக்கிங் போகும்போது இறந்துட்டார் அப்படின்னு சொல்லி. இந்த வாக்கிங் போகும்போது இன்னைக்கு வந்து உடற்பயிற்சிங்கிறது அவசியம். அதுவும் காலையில் வாக்கிங்கிறது, வாக்கிங் ஜாக்கிங் போகிறது இப்போ எல்லாருமே கட்டாய கடமை ஆகிப்போச்சு. ஏன்னா இன்னைக்கு நம்ம பழைய மாதிரி உழைப்புகள் இல்லை. அதனால நம்ம அந்த காலையில் வாக்கிங் ஜாக்கிங் போகிறது மூலமாக தான் நம்ம வந்து நம்ம உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கிட முடியும் அப்படின்னு சொல்லி டாக்டர்கள் அறிவுறுத்துறாங்க. கண்டிப்பாக எல்லாரும் காலையில் வாக்கிங் ஜாக்கிங் போகிறது, உடற்பயிற்சி செய்கிறது அவசியமான ஒன்று தான். ஆனால் நீங்கள் வாக்கிங் போகும் பொழுது ஒரு தவறு நம்ம பண்ணுறோம். என்ன பண்ணுறோம்னா, நம்ம வந்து வாக்கிங் போகும் பொழுது நம்ம தா ரோட்டு மேலே போகிறது, அதாவது மெயின் ரோட்டில் போகும் பொழுது நம்ம வந்து இடது பக்கமாக போகணும். எப்போவுமே வாகனங்களை வந்து நாம் இடது பக்கமாக கொண்டு போவோம். வலது பக்கம் நமக்கு எதிர் திசையில் வரக்கூடியவங்க வலது பக்கம் வருவாங்க. இதுதான் இயல்பானது. ஆனால் நம்ம வாக்கிங் போகும்பொழுது அப்படி செய்யக்கூடாது. வாக்கிங் போகும்பொழுது நம்ம என்ன செய்யணும்னா வலது பக்கமாக போகணும். அப்படின்னா நம்ம எதிர் திசையில என்ன வாகனங்கள் வருது அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியும், கவனிக்க முடியும். ஏன்னா நம்ம பின்புறம், நம்ம இடது பக்கமாக போகும்போது நம்ம பின்புறோட வாகனம் வந்து அது எவ்வளோ ஸ்பீடாக வந்துட்டு இருக்குன்னு நம்ம கவனிக்க முடியாது. நம்ம ரோட்டில் எங்கிட்டு நடந்துக்கிட்டு இருக்கிறோம், ரோட்டினுடைய மத்தியில் நடக்கிறோமா, ஓரமாக நடக்கிறோமா, அந்த வாகனம் வந்து நம்மளை தாண்டி போயிருமா அப்படின்னு நம்மளால கணிக்க முடியாது. இதே எதிர் திசையில் வரக்கூடிய வாகனத்தை நம்மளால கணிக்க முடியும். நம்ம ஒதுங்கி நின்றுக்கிடுவோம். அதனால வந்து எப்பவுமே நடந்து போகும் பொழுது நீங்கள் வந்து எதிர் திசையில தான் போகணும். அதாவது ரைட் சைடு போகணும். ஒரு வாகனம் வர்றதுக்கு நேர் எதிர் திசையில போகணும். நம்ம வந்து இடது பக்கமாக மற்றபடி சைக்கிளில் போகும்பொழுதோ, டூ வீலரில் போகும்போதோ, காரில் போகும்போதோ, எதில் போனாலும் நம்ம வந்து லெஃப்டில் தான் போகணும். ஆனால் நடந்து போகும்போது மட்டும் ரைட் சைடு போகிறது தான் நமக்கு வந்து பாதுகாப்பானது. லெஃப்ட் சைடு போகும்பொழுது இது மாதிரியான விபத்துகள் ஏற்படுது. அதனால தயவு செஞ்சு இந்த இதை மாற்றிக்கிடுங்க. இதை விட நம்ம ஏதாவது ஒரு கிரவுண்டு அது மாதிரி தான் ஒவ்வொரு ஊர்லையும் இனிமே வந்து கட்டாயம் இந்த மாதிரி உடற்பயிற்சி மையம், அதாவது அந்த நடைப்பயிற்சிக்குன்னு ஒரு இடங்கள் கட்டாயம் ஒதுக்கணும். அதுக்கு அங்கே உள்ள மக்கள்லாம் முயற்சி செஞ்சு எல்லா ஊர்லையும் இந்த மாதிரி நடைப்பயிற்சி மையம் ஒன்று, ஒரு ஏற்பாடு, மைதானம் ஒன்று ஏற்பாடு பண்ணீங்கன்னா அதில் வந்து காலையில் நடைப்பயிற்சி செஞ்சுக்கலாம், உடற்பயிற்சி செஞ்சுக்கலாம். அது வந்து நமக்கு ஒரு சுகாதாரமானதாகவும் இருக்கும். அதனால இந்த மாதிரி மெயின் ரோட்ல போகும் பொழுது இந்த மாதிரி இழப்புகளை வந்து கண்டிப்பாக தவிர்க்கணும்னா நம்ம வந்து வலது பக்கமாக போகணுங்கிறத புரிஞ்சு வச்சுக்கிடுங்க. இது மாதிரியான மரண மரணம் இன்னொரு தடவை நிகழக்கூடாதுன்னு நம்ம இறைவன்ட்ட வேண்டிக்கிடுவோம்.